மிக்ஜாம் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நம்ம மேட்டுப்பாளையம் சமூக நல அமைப்பு CITU தொழிற்சங்கம் இணைந்து நிவாரணப் பொருட்கள் வழங்கினார்கள். சென்னையில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழகத்தில் இருந்து பல்வேறு சமூக நல அமைப்புகள், அரசியல் கட்சியினர் நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக மேட்டுப்பாளையத்தில் செயல்பட்டு வரும் நம்ம மேட்டுப்பாளையம் சமூக நல அமைப்பு மேட்டுப்பாளையம் தாலுகா CITU பொது தொழிலாளர் சங்கம் இணைந்து மேட்டுப்பாளையத்தில் உள்ள பல்வேறு சமூக நல அமைப்புகள், அரசு மற்றும் தனியார் பள்ளிக்கூடங்களிலும் சமூக நல ஆர்வலர்களிடம் இருந்து பொதுமக்களிடமிருந்தும் நிவாரணப் பொருட்களான அரிசி, மளிகை ஜாமான்கள், உணவுப் பொருட்கள், உடைகள் உள்ளிட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் சேகரித்து கோவை மாவட்ட CITU தொழிற்சங்க அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்து அங்கிருந்து ஒட்டுமொத்தமாக சென்னைக்கு எடுத்து சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக வழங்கி வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக இன்று மேட்டுப்பாளையத்திலிருந்து நிவாரணப் பொருட்களை CITU Kovai மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட தலைவர் மனோகரன் ஆகியோரிடம் CITU Mettupalayam taluka பொது தொழிலாளர் சங்க நிர்வாகிகள் மேட்டுப்பாளையம் பகுதி மக்கள் வழங்கிய நிவாரணப் பொருட்களை அவர்களிடம் வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் மேட்டுப்பாளையம் ஐக்கிய ஜமாத் பேரவை நிர்வாகிகள் ஹாஜி முகமது ஷெரீப், செயலாளர் அக்தர் அலி ஆகியோர் நேரில் வந்து வழங்கினார்கள்.